இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தினை அரிசி வெண்பொங்கல் தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக வழக்கம் போல் செஞ்சு அசத்தி இருக்கங்க. வாரத்தில் ரெண்டு நாளைக்கு நாளும் இந்த மாதிரி தினை அரிசியில் வெண்பொங்கல் சாப்பிடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி தினை அரிசி ஒரு ஒன்றரை கிளாஸ்க்கு எடுத்திருக்கேங்க.
இது
கூடவே அரை கிளாஸ்க்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு எடுத்து சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிக்கிட்டேங்க. இப்போ நம்ம அரிசி எடுத்த கிளாஸில் ஒரு கிளாஸ்க்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி சேர்க்கணுங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை கிளாஸ் எடுத்ததுனால ஏழரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. அதுக்குள்ளேயும் இப்போ ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் தேங்காய் சில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஒரு மூணு பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பொரிகடலை சேர்த்துக்கிறணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சட்னி இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கடாயில் ஒரு அரை ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை இது மட்டும்தான் நான் சேர்த்து இந்த மாதிரி தாளித்து ஊற்றிருக்கேங்க. இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு சாதம் நல்லா மூணு விசில் வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணியிருக்கேங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். நான் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குன்றதுக்காண்டி நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னு நீங்கள் ஐயோ இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. இப்படி தான் இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா நம்மளுக்கு கெட்டியாக இருக்கும். இப்போ நான் திறந்ததுனால இப்போ நான் தாளித்து இதில் ஊற்றிக்கிறேங்க. தாளிப்பு கடாயில் ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் வத்தல் சேர்த்து தாளித்து ஊற்றிருக்கேங்க. இந்த மாதிரி இருக்கிற வெண்பொங்கல் நம்ம பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக அப்படியே நெழு நெழுன்னு செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வந்துருங்க நம்மளுக்கு வெண்பொங்கல். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் சொன்னது போலயே தண்ணி இதே அளவுகளோடு வைங்க. பத்து நிமிஷம் கழித்து திறந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாளித்து விட்டுக்குங்க. இந்த வெண்பொங்கலுக்கு சாம்பார், தேங்காய் சட்னியோடு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.